நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
தமிழ்நாட்டுல எங்கேயுமே தர முடியாது ஒரு புத்தம் புதிய வண்டிங்க. எதிர்பார்த்து ஒரு ஷோரூம்ல போய் வாங்கினா தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா ரொம்ப பெஸ்ட்டா தர போறோம். ஒரு ஆடி ஆஃபர் ட்ரிபிள் கார்ஸ் கொடுக்க போறோம். வெறும் 10,000 ரூபாய் 20,000 கொண்டு வாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா வண்டிக்கு நீங்க 7 லட்சம் ரூபாய்க்கு நீங்க லோனே பெற்றுக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கு. எடுத்துட்டு நீங்க இங்க இருந்து ஒரு லடாக் வரைக்கும் டூர் போகலாம். அந்த அளவுக்கு நம்பர் 1 குவாலிட்டியில இருக்குது. இன்ஜின் தரமா இருக்கு. 23,000 கிலோமீட்டர் சர்வீஸ் கூட இருக்கு. வண்டியோட குவாலிட்டி பாருங்க. நம்மகிட்ட ரேட்டும் தரமா இருக்கும், வண்டி நல்லா இருக்கும். மார்க்கெட்டை உடைச்சாங்க நம்ம என்னைக்குமே கொடுக்குறோம். நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல ஒரு அட்டகாசமான ஒரு i20 ஆடியில ஒரு அட்டகாசமான ஆஃபர் கொடுக்குறோம். தமிழ்நாட்டுல எங்கேயுமே தர முடியாது ஒரு புத்த புதிய வண்டிங்க. 2022 model, number of owner 1, 23,000 kilometre service record. ஒரு லேடிஸ் ஹேண்ட் யூஸ் பண்ணதுங்க. வண்டி ஒரு டாப் அண்ட் குவாலிட்டியில இருக்கு. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளுங்க, ஒரு மேனுவல். எல்லாருமே இப்ப மேனுவல் தான் லைக் பண்றீங்க. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் ஒரு 23,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. வண்டி ஹை குவாலிட்டியா இருக்கு. ஒரு லைட் ப்ளூ கலர்ல இருக்குங்க வண்டி. நீங்க எதிர்பார்த்து ஒரு ஷோரூம்ல போய் வாங்கினா தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா ரொம்ப பெஸ்ட்டா தர போறோம். ஒரு ஆடி ஆஃபர் ட்ரிபிள் கார்ஸ் கொடுக்க போறோம். தமிழ்நாட்டுல ஒரு தெரியும் ட்ரிபிள் கார்ஸ் எவ்வளவு வண்டி கொடுத்துருக்கோம், பெஸ்ட் வண்டி கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட ரேட்டும் தரமா இருக்கும், வண்டி நல்லா இருக்கும். மார்க்கெட்டை உடைச்சாங்க நம்ம என்னைக்குமே கொடுக்குறோம். அந்த வகையில பாருங்க, 2022 நம்பர் ஆஃப் ஓனர் 1, insurance current, 23,000 kilometre service ரெக்கார்டுங்க. வண்டி வந்து பாருங்க, வண்டி வந்து அவ்வளவு குவாலிட்டியா இருக்குதுங்க. வண்டி டயர் ஒரு சின்ன டென்ட், ஒரு சின்ன ஒரு எந்த ஒரு மிஸ்டேக் பார்க்க முடியாது. வண்டி ஒரு டாப் அண்ட் குவாலிட்டி ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல அதுவும் மார்க்கெட்டை உடைச்சி இவ்வளவு கம்மியா தரணும்னா நம்ம ட்ரிபிள் கார்ஸ் மட்டும் தான் முடியும். வண்டி தரத்துல நம்பர் 1 இருக்கு, வண்டி நம்பர் 1 இருக்கு. வண்டி இன்டீரியர் பாருங்க, 4 ஏர் பேக் வந்துடும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும், டச் ஸ்கிரீன் எல்லாமே வண்டி ஒர்க்கிங், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வண்டி இருக்கு. வண்டி ஒரு டாப் குவாலிட்டியில இருக்குங்க. ஒரு my blue, light ப்ளூங்க வண்டி. அந்த அளவுக்கு வண்டி தெளிவா இருக்கு. நீங்களே லைவ்ல வீடியோ பாருங்க. நம்ம வீடியோ ஒன்றும் நேரில் ஒன்றும் சொல்றது கிடையாது. வண்டி தரத்துல தான் நம்ம என்னைக்குமே தரமா பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம் ட்ரிபிள் கார்ஸ்ல. வண்டி நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த அளவுக்கு சீட்டும் சரி, இன்டீரியரும் சரி, ரியர் ஏசி எல்லாமே வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. வண்டி ஃபுல் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. எந்த ஒரு எலக்ட்ரிக் ஒர்க்கோ ஏசி ஒர்க் எதுவும் கிடையாது. பெர்ஃபெக்டா இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. 23,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டியோட குவாலிட்டி பாருங்க. நான் எப்படி வீடியோ சொல்றேன் அது மாதிரி இருக்குது. வண்டி நீங்க நேரில் வந்து பாருங்க, டிரைவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வண்டி விட்டு போக மாட்டீங்க. தமிழ்நாட்டுல எங்கேயுமே தர மாட்டாங்க. வெறும் 7,40,000 ரூபாய் தராங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல புதுசா நிக்கிற வண்டியோட ரேட் ஆன் ரோடு பிரைஸ் 11.5 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா வருது. வெறும் 7,40,000 ரூபாய்க்கு 2022 சிங்கிள் ஓனர் வண்டி டாப் குவாலிட்டி தரேன். இந்த வண்டிக்கு நம்ம ஃபுல் இன் ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி தரோம். நீங்க வந்து வெறும் 10,000 ரூபாய் 20,000 கொண்டு வாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா வண்டிக்கு நீங்க 7 லட்ச ரூபாய்க்கு நீங்க லோனே பெற்றுக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கு. வண்டியை பாருங்க, இன்டீரியர் பாருங்க.
ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடலுங்க. 4 ஏர் பேக் வந்துடும். ABS, alloy wheel, touch screen set எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங்லாம் வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்க, புத்தம் புதுசா இருக்கு. வண்டி அந்த அளவுக்கு நமக்கு நம்பர் 1 குவாலிட்டியா இருக்குங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டிலையும் சரி வண்டி தரமா கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில ஏகப்பட்ட வண்டி கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோ லைவ்ல ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்கு. ட்ரிபிள் கார்ஸ் பாருங்க, 24 தமிழ் சேனல்ல பாருங்க. நம்ம வீடியோ ஓடிட்டு இருக்கு. வண்டி அந்த வகையில தரமா இருக்குங்க. இந்த வண்டி வந்து யார் வந்து வந்தாங்க உண்மையை சொல்றேன், லக்கான ஆளு. வண்டி விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எடுத்துட்டு நீங்க இங்க இருந்து ஒரு லடாக் வரைக்கும் டூர் போகலாம். அந்த அளவுக்கு நம்பர் 1 குவாலிட்டியில இருக்குது. இன்ஜின் தரமா இருக்கு. ஒரு மெக்கானிக் கொண்டு வந்து 10 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துக்கோங்க. வாங்க வந்து நேரில் பாருங்க, வாங்கிட்டு போங்க. நன்றி.